எப்பா இந்த பாயிண்ட் அட்ரஸ் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற இந்த திவ்யா வாய் எவனாவது மூட வரமாட்டானா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வினோத்தை நாயின்னு சொல்கிறதும் பார்வதியை வந்து குட்டிச்சாத்தான்னு சொல்கிறதும் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷமத்தன்மம் பண்ணிக்கிட்டு உள்ள ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. So Bigg Boss season 9 தமிழில் முதல் டாஸ்க் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ 4 பாயிண்ட், 4 பாடல் கண்டுபிடிச்சா 4 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பட் எனக்கு என்ன குழப்புதுன்னா, பாயிண்ட் பேசிஸ்னால் இப்போ கண்டுபிடிக்கிறது இப்போ 4, இப்போ அடுத்த வாரம் 5 கண்டுபிடிக்கலாம், இல்லை 3 கண்டுபிடிக்கலாம்னு வைப்போம். பட் எனக்கு என்னன்னா, இந்த 2 ஹவர் 38 நிமிஷம் சொன்னாங்கல்ல, அது டைம் கொடுப்பாங்களா இல்லை அதை விட அதிகமாக கொடுப்பாங்களா அடுத்த வரவங்களுக்கு, இல்லை அதோட கம்மியாக கொடுப்பாங்களான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் எப்படி அந்த பாயிண்ட்டை அவங்க எப்படி அதை கால்குலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. அது இன்னொரு ஒரு டாஸ்க் நடந்தால் தான் தெரியும் நமக்கு, ஓகேவா? இன்னொன்று நாளைக்கு இருக்குது. நாளைக்கு வந்து வெளியே போட செட்டு போட முடியாது, ஏன்னா மழை பெஞ்சிச்சு சென்னையில். அதனால் வந்து உள்ளேயே இன்டீரியரில் இன்றைக்கி ஆடினாங்க, அந்த மாதிரி தான் ஆட போகிறாங்க. ஸோ நாளைக்கு நமக்கு வந்து ஆரியமாலா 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 அப்படி தான் போக போகுது. ஆரியமாலா டாஸ்கே பரவாயில்ல போலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த டாஸ்க் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் அரோராவையும் விக்ரமையும் நம்ம பாராட்டணும், எஃபர்ட் கொடுத்தாங்க. பட் வெளியே வந்து அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியல. எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சுபிக்கும் எஃப்ஜேக்கும் அதான் ப்ரெஷர். வெளியே இருந்து பேசலாம், நான் உள்ளே போனால் அடிச்சு தள்ளுவேன், நான் உள்ளே போனால் கேமை முகத்திரையை கிழிப்பேன், உள்ளே போனால் அங்கே போய் மிச்சம் தின்னுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சிக்ஸ் அடி பண்ணா இறங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளே போனால் கிரிக்கெட்டில் அவுட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஒரு விஷயம் நடக்குது. எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும் ரொம்ப கேவலமாக விளாண்டாங்க அப்படிங்கிறது தான் சரியா. அப்போ என்ன ஆகிப்போச்சு, திவ்யா வந்து ட்ரிகர் பண்ணணும்னு பார்வதி பிளானை போட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க முன்னாடி தில்லானா மோகனாம்பாள் டான்ஸ் மாதிரி வந்து அப்படி வச்சு இப்படி ஆடுறது இப்படி பண்ணுறது அப்படி மாதிரி பண்ணிட்டு வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க பாருங்க. திவ்யா உடனே வந்து எதுக்கு வெறுப்பேற்றுற அப்படின்ற மாதிரி வந்து சண்டை போட ஆரம்பிச்சு வினோத் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. வினோத் வந்து அது அவங்களோட இஷ்டங்க, அவங்க பண்ணட்டும், ஏன் எதுக்கு இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, உங்களை எதுக்கு வர முடியுமா அப்படின்ட்டார். உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு வச்சு பார்வதி இது பண்ணிட்ட அட்ரஸ் பண்ண மாட்டேன் வினோத் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருக்கிட்டையும், அதாவது டாஸ்க் முடிஞ்சு வர்றாங்க எல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும் பொழுதும் ஏன் அட்ரஸ் பண்ணல, இது ஏன் அட்ரஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்ல வினோத்துக்கு வந்து சமகாண்டாயிடுச்சு. என்னங்க திருப்பி திருப்பி இது இப்படியே எப்படியே பேசிகிட்டு இருக்காவ அப்படின்னு சொல்லும் போது ஒரு பக்கம் அரோரா கிட்ட உட்காந்து இவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கா. அப்போ வியானா மாதிரி பேசுறதா இருக்கட்டும், இவளை குத்திச்சாரம் சொல்றதா இருக்கட்டும், வினோத்தை நாயின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எல்லை மீறி போகுது இந்த திவ்யாவுக்கு, கேடுகட்ட திவ்யாவுக்கு. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இவ என்ன கிளிஸ்ட் அந்த வீட்டில் வந்துட்டு சாண்ட்ராவாச்சும் ஒரு குறும்படம் போட்டு ஏதோ மாஸ் பண்ணாங்க, இந்த திவ்யா என்ன பண்ணா அப்படிங்கிறது தெரியல. ஃபுல்லாக பிஆர் வந்து உட்கார வச்சுட்டு வெளியே அவ வந்து சும்மா ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சாலும் பார்த்தியா மாஸ்டா வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சான்ற மாதிரி பயிர் விட்டுட்டு இருக்கான். என்னடா இது லூஸ்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. கேம் ஆடி இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்குது. கேமும் ஆடல, சும்மா உட்காந்துக்கிட்டு பார்வதி கிட்ட சண்டை போட வக்கு இல்லாமல் அப்போ பார்வதி மாட்டிக்கிட்டாங்க நடுவில். மஞ்சள் சாரின்னு சொன்னோடனே எதுக்கு சொல்கிறீங்கன்னு சொல்லி அங்கே ஏறிட்டாங்க. பட் வினோத் வந்து ரொம்ப காமன் கம்போஸ்டாக பார்வதிக்கு அந்த இடத்துல வந்து அது அவருடைய வேலை அவர் பண்ணுறா, நீ பண்ணுனா அவகிட்ட போகுது, எதுக்கு தலைகிலன்னு வர அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டார். அது இந்த திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியல.
சண்டைக்கு வந்துட்டு எல்லார்கிட்டையும் வந்து அன்னைக்கு காலைல 6 மணிக்குன்னு சொல்லி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி உட்காந்து பேசிட்டு அலையுது. விக்ரம் கிட்டையும் வந்து இந்த இவ தான் வந்து எனக்கு எடுத்து விட்டா, எல்லாத்தையும் வந்து தில்லானா மோகனாம்பாள் வந்து ஆடி காமிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட அரோரா கிட்ட பார்வதி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி, நான் எவ்வளோ தான் பாயிண்ட்டை பேசினாலும் அட்ரஸ் பண்ணாலும் அட்ரஸ் பண்ண மாட்டேங்க அப்படின்ற மாதிரி, ஏமா நிப்பாட்டுமா உன் பாயிண்ட் அட்ரஸையும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? அதை வந்து பார்வதி அப்படி லைட்டாக ஹேண்டில் பண்ணிட்டு நீ கதறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் வினோத் அங்கே போய் பார்வதி கேட்கும்போது அமித் வந்து மண்டையாடிட்டார் போல திவ்யா கிட்ட, அந்த சாண்ட்ரா கிட்ட பேசும்போது, ஆமாம் அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மாட்டிட்டாரு வினோத் கிட்ட வந்து பேசும்போது. இல்லை இல்லை நான் இல்லை அப்படின்றாரு. இல்லைன்னு சொன்னாலும் இருக்குன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை எனக்குன்ட்டா பார்வதி. இந்த கேம்ல அதுதாங்க பண்ண முடியும். சும்மா உட்காந்து மிக்சர் சாப்பிடல. சரியா? நான் எப்படினாலும் ரிலேட் பண்ணி பேசுகிறேன். இல்லைன்னா போன மாதிரி இந்த வீட்டில் இருக்கும்போது நான் கெட்ட போட்டா அப்போ நான் அதை பேசுறதுக்கு என்ன, எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. அது அவள் பேச முடியல, நான் என்ன பண்ண முடியும்? நான் என்னுடைய கேம் இதை அப்படி தான் ஆடுவேன், என்ன அது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறப்ப கரெக்டு கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இங்கே திவ்யா வாண்டடாக ட்ரிகர் ஆகி வாண்டடாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளாட முடியாமல் அவங்களையும் சொல்ல முடியாமல் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், ரெஜிஸ்டர் பண்ணுறேன், அட்ரஸ் பண்ணுறேன், பாயிண்டே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பேற்றிட்டு இருக்கு மயிலாடு அப்படிங்கிறத எத்தனை பேர் உணர்றீங்க? சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.